முருக பக்தர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விரத நாள் அப்படின்னு சொன்னால் அது ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விரதம் தாங்க. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிக கடுமையான பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பதற்காகவும் பிரதமை தி துவங்கி சஷ்டி வரையில் மிக கடுமையான விரதம் இருந்து முருக பக்தர்கள் வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் மகா கந்த சஷ்டி விரதத்தை நம்ம எப்பொழுது தொடங்க வேணும்? முருகனுக்கு இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவங்க எப்பொழுது நீங்கள் உங்களுடைய விரதத்தை தொடங்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மனக்குழப்பமாகவே இருக்குதா? உங்களுக்கு திருமண வரன் வர கைகூடுற மாதிரி வந்து தள்ளி தள்ளி போய்கொண்டே இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவணபவா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளிலும், நட்சத்திரங்களில் கார்த்திகை மற்றும் விசாகம் பூசம் நட்சத்திரமும், திதிகளில் சஷ்டி திதியும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததாகுங்க. மேலுமே தேய்பிறை வளர்ப்பிறை என மாசத்திற்கு இரண்டு முறை சஷ்டி திதிகள் வந்தாலும் வருஷத்தில் ஒரு முறை வரக்கூடிய ஐப்பசி மாத வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதியை நம்ம மகா கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடிட்டு வரோங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்ததும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதியில் தான் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இதை கொண்டாடும் விதமாக ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமையில் தொடங்கி சஷ்டி வரையிலான ஆறு நாட்கள் அனைத்து முருகன் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா திருத்தலங்கள்லையுமே கந்த சஷ்டி விழாவானது வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கமாகுங்க. அதுலேயும் முருகப்பெருமான் சூரபத்மனுடன் போர் புரிந்து வெற்றி கொண்ட திருச்செந்தூர் திருத்தலத்தில் இந்த விழா பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுங்க. இங்கு நடைபெறக்கூடிய சூர சம்ஹார விழா உலக பிரசித்தி பெற்றது அப்படின்னும் சொல்லப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகா கந்த சஷ்டி விழா பார்த்திங்கன்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை கொண்டாடப்பட இருக்குதுங்க. சஷ்டி திதியான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூர சம்ஹாரமும் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி முருகப்பெருமான் தெய்வானை திரு கல்யாண வைபவமும் நடைபெற இருக்குதுங்க.
மேலுமே மகா கந்த சஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் காப்பு கட்டியும் மாலை அணிந்தும் காப்பு கட்டாமலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. மேலுமே மிளகு விரதம், துளசி விரதம், இளநீர் விரதம் என பல வகையில் கந்த சஷ்டி விரதமானது முருக பக்தர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. இதை தவிர முருகப்பெருமானின் தீவிர பக்தர்கள் முருகப்பெருமானிடம் தாங்கள் வைத்த வேண்டுதல்கள் இல்லைன்னா கோரிக்கைகள் நடந்தே தீர வேணும் என்பதற்காக நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள் என மிக கடுமையான விரதத்தை கடைபிடிப்பது வழிபடுவதையும் வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவங்க எந்த தேதியில் உங்களுடைய விரதத்தை தொடங்க வேணும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு மண்டலம் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவங்க ஏற்கனவே செப்டம்பர் பத்தாம் தேதியே உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கி இருக்க வேணுங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அடுத்த கட்டமாக இருபத்தி ஒரு நாட்கள் விரதத்தை கடைபிடிக்கலாங்க. இந்த விரதத்தை நீங்கள் எப்பொழுது தொடங்க வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமையே உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கி இருக்க வேணுங்க. இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவங்க அக்டோபர் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்களுடைய விரதத்தை தொடங்க வேணும். பதினோரு நாட்கள் விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க அக்டோபர் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. மேலுமே என்னால் இவ்வளவு நாளெல்லாம் விரதத்தை கடைபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஆறு நாட்கள் மட்டும் உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. இந்த விரதத்தை அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தொடங்க வேணுங்க. இத்தனை நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரே ஒரு நாள் மட்டும் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்க நினைக்கக்கூடியவங்க சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய நாளான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி காலை தொடங்கி மாலை சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. எத்தனை நாட்கள் விரதம் இருந்தாலும் ஒரு வேளை உபவாசமாக இருந்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்க வேணுங்க. அப்படி முடியாதவங்க எளிமையான சைவ உணவுகளை எடுத்துக்கொண்டு கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. சூரசம்ஹார நாள் என்று மட்டும் முழு நாளுமே உபவாசமாக இருந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்துமே நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பாருங்க. முருகப்பெருமானுக்கு உரிய சிறப்பான விரதங்கள்ல ஒன்று தாங்க சஷ்டி விரதம். ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய கந்த சஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வாங்க. ஆனால் கந்த சஷ்டி காலத்தில் மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வருகிற சஷ்டி திதியிலும் நீங்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. பொதுவாக குழந்தை வரம் வேணுங்க கூடியவங்க சஷ்டி விரதம் இருப்பாங்க.
அதனால தான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சஷ்டியில் விரதம் இருந்து வழிபட்டால் முருகப்பெருமான் அவர்களின் கஷ்டத்தை தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி காலத்தில் மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வருகிற சஷ்டி திதியிலும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யலாங்க. வளர்ப்பிறை திதியில் ஒன்று, தேய்பிறை திதியில் ஒன்று என மாதத்துக்கு இரண்டு முறை சஷ்டி திதியானது வருதுங்க. பொதுவாக குழந்தை வர வேணும்னு சொல்லக்கூடியவங்க கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பாங்க. நான் எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறேன், எவ்வளவோ கோவில் குளம் அப்படின்னு ஏறி இறங்கியிருக்கிறேன், எனக்கு இது வரைக்குமே குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. மேலுமே வறுமையில் வாடக்கூடியவங்க, தொழிலில் வளர்ச்சி அடைய வேணும்னு நினைக்கக்கூடியவங்க, நோய் குணமாக வேணும்னு நினைக்கக்கூடியவங்க, இது வரைக்கும் எவ்வளவோ திருமண வரன் கைகூடுற மாதிரி வந்து கைகூடாமல் தள்ளி கொண்டே போயிடுது. அதாவது நிச்சயம் வரைக்கும் வந்து எனக்கு திருமண வரனானது கைகூடாமையே போயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. எங்கே போனாலும் யாரோ ஒருவரால் ஏதாவது ஒரு பிரச்சனை எனக்கு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அந்த குறை பிரச்சனை தீர வேணும் அப்படின்னா சஷ்டி விரதத்தை நீங்கள் கடைபிடித்து முருகப்பெருமான வழிபாடு செய்யலாங்க. பிரச்சனைகள் தேய வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தேய்பிறை சஷ்டியிலும், நல்ல விஷயத்தை தொடங்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வளர்ப்பிறை சஷ்டியிலும் உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க. ஆனால் எந்த காரணத்துக்காக சஷ்டி விரதம் இருந்தாலும் சரிங்க, வளர்ப்பிறை தேய்பிறை என எந்த திதியில் வேணுமானாலும் உங்களுடைய சஷ்டி விரதத்தை தொடங்கலாங்க. சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க அதிகாலையில் எந்திரிச்ச உடனே குளித்து விட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்ற வேணுங்க. அதற்கு பிறகு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு செவ்வந்தி பூ இல்லைன்னா ஏதோ ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை நீங்கள் அலங்காரம் செய்ய வேணும். நெய்வேத்தியமாக காய்ச்சிய பாலோடு சர்க்கரை இல்லைன்னா தேன் கலந்து நீங்கள் அன்றைய நாளில் படைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. அதோடு இரண்டு வாழைப்பழங்கள் இல்லைன்னா என்ன பழம் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பழத்தை வைத்து கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வழிபாடு செய்யலாங்க. அதற்கு பிறகு வெற்றிலை பாக்கு வைத்து மனம் உருகி உங்களுடைய என்ன பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனையை முருகப்பெருமானிடம் முறையிடுங்க. உங்களுடைய விரதத்தை தொடங்கிவிட வேணுங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று நீங்கள் அங்கு வழிபட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேணுங்க. ஒரு வேளை சாப்பிடாமலேயே இல்லைன்னா இரண்டு வேளை சாப்பிடாமலேயோ இல்லைன்னா பழம் மற்றும் பால் மட்டும் சாப்பிட்டு கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் அன்றைய நாளில் கடைப்பிடிக்க வேணுங்க.
உடல் நடையில் ஏதாவது பிரச்சனை இருக்கக்கூடியவங்க எந்த முறையில் வேணுமென்னாலும் உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. ஆனால் அன்றைய நாளில் நீங்கள் எளிமையான உணவை தாங்க எடுத்துக்கொள்ள வேணும். அதற்கு பிறகு மாலையில் வீட்டில் சட்கோண கோலம் போட்டு அதில் ஆறு அகல் விளக்கில் தீபம் ஏற்ற வேணுங்க. ஆறு தீபத்தில் ஒன்று நெய் தீபமாக நீங்கள் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். இல்லைன்னா ஆறு தீபத்தையும் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அன்றைய நாளில் நெய் தீபமாக ஏற்றிக்கூட முருகப்பெருமான வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நெய்வேத்தியமாக காய்ச்சிய பால் பழம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். பூஜைகள் முடிந்த பின்னாடி நெய்வேத்தியமாக வைத்த பாலை குடித்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. குழந்தை பேரு வேண்டி விரதம் இருக்கக்கூடியவங்க அதற்குரிய திருப்புகழ் பாடலை காலை மற்றும் மாலை நேரத்தில் நீங்கள் பாராயணம் செஞ்சு முருகப்பெருமான வழிபாடு செஞ்சிங்கன்னா கூடிய விரைவிலேயே உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்குங்க. மற்ற பிரச்சனை இருக்கக்கூடியவங்க அவங்கவுங்களுக்கு உரிய பிரச்சனைகளுக்கு ஏற்ற பாடலை அன்றைய நாளில் பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. பொதுவாக கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. கந்த சஷ்டி கவசம் யார் வேணுனாலும் பாராயணம் செய்யலாங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.